Hi friends, welcome to A V A Chettinad Samayal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான பிரண்டை துவையல் தான். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். பிரண்டையை க்ளீன் பண்ணுறதுக்கு ரெண்டு கையிலையும் நல்லெண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணி அது கணுவுக்கிட்ட கணுவிட்ட உடச்சி உடச்சி அதில் உள்ள நாரை ஃபுல்லாக எடுத்துடணும். இந்த கீரைகளை நம்ம வந்து துவையலில் சேர்த்துக்கலாம். இப்போது நான் க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். இப்போ இதுக்கு தேவையானது வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் நிறைய நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை ஆட் பண்ணிக்கோங்க. பிரண்டை நல்லா வதங்கணும். நல்லா அதில் டப் டப்னு சத்தம் கேட்கும். அந்தளவுக்கு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நாக்கு அரிக்காமல் இருக்கும். இப்போது அதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். அதோட கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்குவோம். இதில் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. இது நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ இதோட வந்து கொஞ்சம் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் காரத்துக்காக நான் எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வறுபட்டு வந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்குவோம். அதோட வெள்ளைப்பூடையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதங்க விடுங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் சேர்த்துக்குவோம். தக்காளி நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க பிரண்டையை இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டு அதையும் நல்லா பிரட்டிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை போடுங்க. புளி போட்டால் தான் பிரண்டையிலேருந்து அரி அரிக்காது நம்மளுக்கு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சுவையான பிரண்டை துவையல் ரெடி. இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்தோட சாதத்தில் இதை போட்டு பரட்டி சாப்பிடல டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண் கமெண்ட் பண்ணுங்கள். பிரண்டை துவையல் உடம்புக்கு ரொம்ப நல்லது. எலும்புகளுக்கு, கை கால் வலி உள்ளவங்களாம் இது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து எடுத்துக்கையில் அந்த பெயின் வந்து ரிலீஃப் ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.